அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக காரசாரமாக இந்த மீட்பு, அதாவது ஜான்ஸ் கல்லூரி மற்றும் ஜான்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலுடைய கிரவுண்டை மீட்க வேண்டும் என்று அந்த செய்தி பயங்கர வைரலாக சென்று கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அதே ஜான்ஸ் கல்லூரி இடத்துக்கு சொந்தமான ஷாப்டர் ஹால் அதையும் ஆட்சியாளர்கள் தாரை வார்த்து விட்டார்கள். அதை மீட்க வேண்டும் என்று சொல்லி அதையும் நான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். இப்பொழுது ஒரு அறைகூவல், அதாவது நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, எப்படியாவது இந்த இவ்வளோ நாங்களும் டிசியாக இருக்கோம், எங்களுக்கெல்லாம் இந்த கதையே தெரியவில்லையே, இவ்வளோ கதை நம்ம திருநெல்வேலி டயசிஸில் நடந்திருக்கிறது என்று ஆதங்கப்படுகிறார்கள். ஆகவே இப்படி ஆதங்கப்படுகிற திருச்சபை சொத்துக்களை மீட்க வேண்டும் என்று விரும்புகிற ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், இன்னும் டிசி, சிசி, எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் எல்லாரும் ஒன்றுபட வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் அறைகூவல், இந்த இந்த பொங்கல் ஹாலிடேஸ்குள்ளே அதை மீட்க வேண்டும் என்று ஒரு போராட்டத்தை செய்ய வேண்டும் என்று அநேகர் என்னோடு கூட உத்வேகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது என்ன, இந்த கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்க. நீ நீலாம் தைரியமாக நீங்கள் வெளியே வாங்க. ரெண்டாவது என்ன என்கிட்ட பேசுறதுக்கு பயமாக இருக்கு அப்படிலாம் நான் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கிறேன் ஒழிய வேற ஒன்றும் இல்லை. என்னோடு கூட பேசி பழகினவர்களுக்கு என்னை குறித்து நன்கு தெரியும். ஆகவே என்னிட்ட பெரிய பந்தா பெருமை எல்லாம் ஒன்றும் கிடையாது. தைரியமாக நம்ம எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஏதாயிலும் ஒன்றை செய்து மடிய வேண்டும். டூ ஆர் டை தான். ஏதாவது ஒன்றை செய்யணும் திருமண்டலத்துக்காக. இந்த எங்கள் எங்கள் அம்மாவுக்கு தாத்தா தே அவங்க தான் இந்த திருச்சபைக்கு ஃபவுண்டர், எஸ்பிஜி சபையில் ஃபவுண்டர் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தைந்து. எங்கள் அப்பாவுடைய அப்பா தான் ரெவரண்டாக இருந்து அவங்க விதைக்கப்பட்டிருக்கிறாங்க பரப்பாடி சேகரத்தில், கல்லறை தோட்டத்தில். ஆகவே அவர்களுடைய அந்த விட்டு சென்ற பணிதான் என்னை ஏ உந்தி ஏவுகிறது. நமக்கு சொந்த திருச்சபை, நம்ம திருச்சபை, இதை மீட்க வேண்டும் என்று சொல்லி. ஆகவே இதோடு போராட விரும்புகிறவர்கள் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டாவது, நிறைய காரியங்கள் என்கிட்ட பேசணும்னு விரும்புறீங்க, உங்கள் பேரை சொல்லிடுவேன். அப்படிலாம் இது வரைக்கும் யார் பேரையும் நான் சொன்னதில்லை. எல்லாமே டிரான்ஸ்பரன்சியாக வைக்கவே மாட்டேன். எல்லாரும் என்கிட்ட தொடர்பு கொள்கிறாங்க. எத்தனை ரெவரண்ட் என்கிட்ட பேசுகிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. எத்தனை டிசி எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் பேசுகிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. நிறைய பேர் நினைப்பாங்க இவர் பின்னாடி யாரெல்லாம் இருக்கா ஒன்றுமே தெரியவில்லை. எல்லாம் ரகசியம் காக்கப்பட்டுக்கிறது. ஜட்ஜ்மெண்ட் வரவும் வெளியரங்கமாக வருவோம். அதே போல் இந்த ஆன்மீக அணியில் எங்கள் பகுதியிலையும் மற்ற திருமண்டலத்திலையும் நாங்கள் முன் முன் வந்து செயல்பட விரும்புகிறோம் என்று ஈரோடு கோயம்புத்தூர் டைசிஸ்லேருந்து என்னோடு கூட ஃபோன் பண்ணாங்க, சேலம் டைசிஸோடு. இப்படி ஒவ்வொரு டைசிஸ்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. எல்லா திரு திருச்சபையிலையும் இந்த ஆன்மீக குழு இயங்கும். இதற்கு தகுதி என்ன? நீங்கள் சங்க காணிக்கை கட்டியிருக்கணும், திருச்சபையில் உறுப்பினராக இருக்க வேண்டும், அவ்வளோதான். வேற எதுவுமே தகுதி கிடையாது. உங்களுக்கு நம்ம திருச்சபை சொத்துக்களை மீட்க வேண்டும் என்று ஒரு வைராக்கியம் இருக்க வேண்டும், அவ்வளவுதான். உண்மை உள்ளவர்கள், நம்முடைய திருச்சபை மீது பற்றுள்ளவர்கள் இந்த அணியில் இயங்கலாம். இது ஒன்லி திருநெல்வேலிக்கு மாத்திரமல்ல, இருபத்தி நான்கு டயசிஸுக்கும் இந்த ஆன்மீக அணி என்று ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவலாக நம்முடைய திருச்சபை வளர்ப்பதற்கும், அழிந்து சென்ற நம்முடைய சொத்துக்களை மீட்டெடுப்பதற்கும், இனி உள்ள சொத்துக்களை காப்பாற்றுவதற்கும் தான். அப்புறம் வயலேஷன் பண்ணுவாங்களா, அதாவது விதிகளை மீறுகிறதை யாரா இருந்தாலும் இரும்பு கரத்தால தட்டி கேட்க தான் இந்த அணி.
யாராக இருக்கட்டும், இனி செலக்ட் ஆகக்கூடிய மாடரேட்டர் இருக்கட்டும், ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், தவறு செய்தால் அதை தட்டி கேட்பதற்கு தான் இந்த ஆன்மீக அணி. ஆகவே ஈரோடு சேலம் டைசிஸ் மற்றும் கோயம்புத்தூர் டைசிஸ், இன்னும் வேலூர் டைசிஸ், திருச்சி டைசிஸ், இன்னும் மதுரை ராம்நாடு, த கன்னியாகுமரி, தூத்துக்குடி, எல்லா டைசிஸ். இது போக தமிழ்நாடை விட்டு வெளியே இருக்கக்கூடிய ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா, எல்லா டைசிஸ்லையும் இந்த ஆன்மீக குழு செயல்பட வேண்டும். இதற்கு இது வந்து ஒரு தனியாக திருச்சபையை பிரிப்பதற்கு அல்ல. அவர் கேட்டார், இது வேற எதுவும் நாங்கள் ப்ரொசீஜர்ஸ் இருக்கா இதில் இணையிருக்கு? ஒரு ப்ரொசீஜர் கிடையாது. தென்னிந்திய திருச்சபையில் ஐக்கியமாக இருக்கணும், அப்பம் பிற்குதலில் பங்கு பெற வேண்டும், நம்முடைய சங்க காணிக்கைகளை கட்டியிருக்க வேண்டும். இவ்வளவுதான் இவ்வளவுதான் தகுதி. மாற்று சபையில் உள்ளவங்களை உள்ளே விடமாட்டோம். ம மற்ற பெண்டிகாஸ்டல் பாஸ்டர்ஸோ மற்றவங்களுக்கும் இதில் வேலை இல்லை. இது நம்ம சொந்த வீடு, நம்ம சொந்த வீட்டுக்குள்ள உள்ள தவறுகளை திருத்துக்கிறோம், சரியா? ஆகவே மற்ற எவாஞ்சலிஸ்டோ அவங்களாம் உள்ள வர தேவையில்லை. நம்ம திருச்சபையை மீட்கிறதுக்கு நம்ம இறங்கியிருக்கிறோம். இதில் நான் பெருசு நீ பெருசு என்று சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. ஆகவே ஒவ்வொரு இப்போ தற்சமயம் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள எல்லா திருமண்டலத்திலையும் நீங்கள் என்னோடு அந்த போராட்ட குணம் உள்ளவர்கள், அதாவது இந்த சொத்துக்களை மீட்க வேண்டும் என்று வைராக்கிய குணம் உள்ளவர்கள், ஊழலை வெறுக்கிறவர்கள் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்க. உங்களை அந்த தொகுதிக்கு அந்த திருமண்டலத்துக்கு தலைவராக நான் உங்களை பொறுப்பு கொடுக்குறேன். எல்லாரும் தொடர்ந்து செயல்படுவோம், எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஒரு ஒரு பிரச்சனை, நீ பெரிய பிரச்சனை வருதுன்னா நம்ம தமிழ்நாடுல கேரளா அத்தனை இருபத்தி நான்கு திருமண்டலமும் ஒன்று சேர வேண்டும். அவ்வளவு தூரத்துக்கு இந்த விங்கை நம்ம டெவலப் பண்ணுவோம். ஏதோ காட்ஃபர்ட் வந்து திருநெல்வேலி தூத்துக்குடி கத்திட்டு போகணும் அல்ல. இருபத்தி நான்கு திருமண்டலமும் புதிதாக ஆரம்பிக்க போகிற இருபத்தைந்தாவது திருமண்டலம் ஈரோடு சேலம் டயசிஸ் எல்லாவற்றையும் தவறுகளை கண்டிக்கணும். இது போக லட்சம் கோடிக்கு சொத்துக்களை விற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு பிரதானமாக நான் சொல்ல வேண்டிய காரியம், எங்கள் பாளையங்கோட்டை திருநெல்வேலியில் பார்த்துருமே, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள், நம்ம டயசிசன் ஆஃபீஸ் பக்கத்தில், எஸ்டிசி ஸ்கூல் பக்கத்தில், காம்பவுண்டு பக்கத்தில், இப்படி நிறைய கடைகள் கட்டி வாடகை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வாடகை ஒப்பந்தத்தை புதுப்பிக்காமல் லஞ்சம் கையூட்டை கொடுத்து கொண்டு இது அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி கொண்டிருக்கிறது. உள் வாடகை கொடுத்திருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து பெயர் சொல்ல விரும்ப, நம்முடைய திருமணத்தில் நிர்வாகிகளாக இருந்தவர்களே கடை எடுத்து வாடகை கொடுத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் பிடுங்கி எடுக்கப்படும். இதற்கு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். சங்கரன் கோயில் பக்கத்தில் ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ், அதில் இருபத்தையாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாடகை போயிட்டு இருக்கான். ஆனால் நமக்கு வருவதோ இரநூற்றம்பது ரூபா முந்நூறுரூவா. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த வாடகை அப்படியே கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் நிறைய இடத்துல வாடகை கொடுக்காம இருக்காங்க. டவர் காம்ப்ளெக்ஸ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதிலெல்லாம் நிறைய கடைகளை குத்தகைக்கு எடுத்தமே விலைக்கு எடுத்தமே எடுத்து வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ரினிவல் பண்ண வேண்டும். இன்னைக்கு கரண்ட்ல என்ன நம்ம பகுதியில் வாடகையோ அந்த வாடகையை போட்டு பதினோரு மாதத்திற்கு ஒருக்கா அந்த பத்திரங்களை புதுப்பித்து, அந்த ஒப்பந்த பத்திரத்தை புதுப்பித்து நம்முடைய வருமானத்தை ஈட்ட வேண்டும். இதை இது தூத்துக்குடி நேசரஸ் டைசில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள், சாயர்புரம் அந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய கமர்ஷியல் பிளேசஸ் இருக்கு. இவைகள் எல்லாம் வாடகை யார் யாரெல்லாமோ வசூலித்து சென்று கொண்டிருக்கிறார்கள், சரியாக திருமணத்துக்கு வந்து சேரவில்லை. ஆகவே என் உங்க ஒவ்வொரு பாஸ்டேட்டில் உள்ளவங்களும் உங்க கவனத்துக்கு நான் கொடுக்குறேன். இதே போல Madurai diocese, Madurai Ramnad diocese, Kanyakumari diocese, Vellore diocese, Trichy diocese, Chennai diocese, முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ளே வாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளாவில் உள்ள திருச்சபை பிள்ளைகளுக்கும் நான் இதை சேர்த்து தான் சொல்லுகிறேன். உங்கள் திருமணத்தில் உள்ள அசையா சொத்துக்கள், அதாவது வாடகைக்கு கொடுக்கக்கூடிய வாடகை வருமானம் வரக்கூடிய இந்த அசையா சொத்துக்களை நாம் மீட்டெடுக்க வேண்டும். இதுதான் நம்முடைய பிரதான நோக்கம். அதே போல மதுரையில் அவர் தேவ சகாய் என்ன பண்ணாரு, கோர்ட்டில் கேஸ் போட்டு அந்த இடத்த நீங்கள் அரசு எடுத்துக்கிடுங்கன்னு சொன்னார். இது வந்து ஒரு தவறான ஒரு முன் உதாரணம். அதாவது அரசாங்கம் நமக்கு கொடுத்திருக்கிறது, அதை ஒரு பகுதியை வாடகைக்கு கொடுத்துருக்கிறாங்க, ஒரு பகுதியை கைமாற்றி விற்றுருக்கிறாங்க. அந்த விற்று அந்த இடத்தை மீட்டு நம்முடைய டைசிஸ் தான் வர வேண்டும். இதுல பாருங்க, அவர் மாத்தி மாத்தி நீங்க அரசு கையப்படுத்து கையப்படுத்து அரசு கையப்படுத்துங்கிற, அரசு கையப்படுத்தக்கூடாது, அது மறுபடியும் நம்முடைய திருமணத்துக்கு வர வேண்டும். வருமானத்தை கொடுக்கக்கூடிய அதை தடை செய்யக்கூடாது. பிரைவேட்டா ஒரு நபர் உபயோகப்படுத்தக்கூடாது. அது நம்முடைய திருச்சபை பிள்ளைகளா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அதை வரம்பு மீறி சட்டத்திட்டத்தை மீறி அதை தனக்கு லாபகரமாய் செய்யக்கூடாது. அதற்கு நாம் தடுத்து நிறுத்தலாம், அதற்கு நான் பாராட்டுகிறேன். ஆனால் இவர் மேலும் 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 அதை மீட்டு எடுத்து நமக்கு இல்லாமல் நீங்க அரசை எடுத்துக்கிடுங்க. அதாவது அரசு வந்து விதவைகளுக்காக கொடுக்கப்பட்ட இடம் மிஸ்யூஸ் பண்றாரு, அது ஓகே, ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கது. ஆனால் அந்த இடத்தை மறுபடியும் நாம் எடுத்து அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு உபயோகப்படுத்த வேண்டும். அதற்காக நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த அரசு நிலத்தை திரும்ப பிடுங்கி அரசுக்கே கொடுப்பது ஒரு சாதனை அல்ல. இது இடையூறு. நமக்கு நாமே நம்ம விரலை வைத்து கண்ணை குத்துவதற்கு சமானம். ஆகவே இதெல்லாம் நம்ம நம்ம நம்மகிட்ட உள்ள ப்ராப்பர்ட்டி நம்ம கையை விட்டு வெளியே போகக்கூடாது. போன ப்ராப்பர்ட்டியை மீட்டுக் கொள்வதற்கு முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுக்க முடியவில்லை என்றாலும் போனது போகட்டும், இருக்கிறதை காப்பாற்ற வேண்டும். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து திருச்சபை பிள்ளைகளும் உங்கள் பகுதியில் உள்ள வாடகைக்கு புறமதஸ்தர்கள் யார் இருந்தாலும் அவர்கள் அக்ரிமெண்ட் ரினியூவல் பண்ணுகிறார்களா, அது இன்னைக்கு வெளி பக்கத்தில் கடைகளுக்கு எவ்வளவு வாடகை சதுரடிக்கு, நாம் எவ்வளவு கொடுத்து கொண்டிருக்கோம், நமக்கு எவ்வளவு நஷ்டம் என்பதை கண்காணிக்க இதற்கு ஒரு குழு ஒன்று ஏற்படுத்த போகிறேன். சீக்கிரத்தில் இவைகளெல்லாம் ரினியூவல் செய்து, அதாவது ஒன்லி தூத்துக்குடி நாசரேத் திருநெல்வேலி மாத்திரம் அல்ல, அனைத்து திருமணத்திலும் இந்த காரியத்தை செய்வதற்கு தன்னார்வமாக இந்த ஆன்மீக அணியில் செயல்படுவதற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். அதே நேரத்தில் இந்த சாப்டர் ஹாலை மீட்டெடுப்பதற்கும் சீக்கிரத்தில் ஒரு ஒரு போராட்டத்தை நாம் ஏற்படுத்துவோம். அதற்கு முந்தி Barnabas நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் எடுக்கவில்லை என்றால் அவர்தான் இதுக்கு ஊழலுக்கு வாதி என்று சொல்லி நாங்கள் முத்திரை குத்த போகிறோம். ஏனென்றால் தலைமைத்துவத்தில் அவர் இருக்கிறார். அவர் செயல்பட்டு அந்த இதை மீட்க வக்கவில்லை என்றால் அவர் எதற்கு அந்த ஆசனத்தில் உட்கார வேண்டும்? அவர் இறங்கி கீழே போகட்டும். அதை கேட்க வக்கு இல்லாத ஒரு பேராயர் நமக்கு எதற்கு? ஆகவே இதையெல்லாம் கண்டித்து ஒரு போராட்டத்தை ஏற்படுத்த போகிறோம். ஏற்படுத்த என்னை உந்துகிறார்கள். அநேக போராட்ட குணமுள்ள திருச்சபை டிசி, எக்ஸிக்யூட்டிவ், பொதுமக்கள் எல்லாரும் என்னை உந்துகிறார்கள். சீக்கிரத்தில் அதை செய்வோம். இன்னும் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் பயப்படுற அளவுக்கு நான் எதுவுமே கிடையாது. நான் எல்லார்ட்டையும் அன்பாக பழகிறது தான். அதனால் எல்லாரும் என்கிட்ட ஃப்ரீயாக பேசுங்க. எப்படி எலெக்ஷன் வரப்போகுது, நம்ம ஒன்றுபட போகிறோம், ஒன்றாய் பிரயாணம் பண்ண போகிறோம். நான் தலைவர் என்று சொல்லி பெரிய கௌரவத்தில் அப்படிலாம் இருக்க மாட்டேன். எல்லாரும் ஒன்றுபடுவோம், நம்முடைய திருச்சபையை மீட்டெடுப்போம். மீண்டும் ஒரு நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.